Praise the Lord, hallelujah. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான காலை வேளையிலும் தேவ சமூகத்துக்கு வந்த உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் இணையற்ற நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் சங்கீதம் அறுபத்தி ரெண்டாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தை அடியேன் வாசிக்கிறேன். என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். ஆமென், ஹல்லேலூயா. தாவீது இந்த வேளையில தம்முடைய ஆத்துமாவை பார்த்து சொல்லுகிறார், நீ தேவனை நோக்கி அமைதலுள்ள ஆவியோடு நீ அமர்ந்திரு, அமர்ந்திரு அப்படின்னு சொல்லும்போது, அமர்ந்திருன்னா என்னன்னா அது அங்கலாய்க்குது, பயந்துருக்கு, சில காரியங்களை குறித்து குழப்பமா இருக்கு. ஐயோ இது எப்படி நடக்கும், இந்த நாளில் என்ன மாதிரி முடியும் இந்த பிரச்சனை, ஆண்டவரே இது எப்படி நடக்கும்னு சொல்லிட்டு இந்த ஆத்துமா அங்கலாய்த்து கொண்டே இருக்கிறது. அதுதான் அவர் சொல்லுகிறாரு, நீ அமர்ந்த அமைதலோடு இரு, அமர்ந்திரு. ஸோ தேவன் நிச்சயமா நம்மளை வந்து விட மாட்டாரு. நான் நம்புகிறது அவராலே வரும், நான் அவரை தான் நம்புறேன், கண்டிப்பா எனக்கு ஒரு பெரிய காரியம் உண்டாகும். அல்லேலூயா. தாவீது ஏன் இந்த வார்த்தையை குறித்து இந்த ஆத்துமாவோடு இப்படி சொல்லுகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னும் இதுக்கு மேல் வசனங்கள் எல்லாம் வாசித்தோம் என்றால் வசனத்தை நான் சொல்றாரு, எனக்கு என் ஆத்துமா தேவனை நோக்கி காத்திருந்து அமர்ந்திருக்கும் பொழுது ரட்சிப்பு அவர் எனக்கு தருவாரு. நான் அவரை தான் நம்பியிருக்கேன், அவர் என் கன்மலையும் கோட்டையும் ரட்சிப்புமா இருக்கிறாரு. ஆனா என்னோடு இருக்கிறவங்க, என்னோட சார்ந்து இருக்கிறவங்க, என்னை சுத்தி இருக்கிறவங்க எனக்கு தீங்கு செய்கிறார்கள். அவங்க எப்படின்னா எப்ப பார்த்தாலும் எனக்கு தீங்கு செய்து கொண்டே இருக்கிறார்கள். நீங்கள் வந்து அவர்களை எப்படி ஆண்டவரே நீங்க வந்து என் முன்னாடி நீங்க அடக்கி வைக்க போறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. அவங்க ரொம்ப தீங்கு செய்றாங்க, தேவையில்லாத வார்த்தைகளை பேசுகிறார்கள், இவர்களை வந்து அபத்தமா பேசுறாங்க, அவங்க வார்த்தையே சரியில்லை, அவங்களுடைய ஆலோசனைகள்லாம் தப்பா இருக்கு, இதை நான் என்ன பண்றது? அங்க வசனம் நாலாம் வசனம் சொல்லுகிறது, தங்கள் வாயினாலே ஆசீர்வதித்து தங்கள் உள்ளத்திலே சபிக்கிறார்கள். ஸோ உள்ளம் எப்படி இருக்குன்னா, என்னோடு இருக்கிறவங்களுடைய உள்ளம் எனக்கு விரோதமா இருக்கு. ஆனா வேல் மே மேலோட்ட பார்த்தாலோ என்னை பார்க்கும்போது அவங்களுடைய எல்லா வார்த்தைகளும் ஆசீர்வாதமா இருக்கு. இப்படிப்பட்ட காரியங்களை என் உள்ளம் அறிகிறது. ஐயோ ஆண்டவரே அப்பா, எனக்கு இது ஒரு குழப்பமா இருக்கு, ஏன் இவங்க இப்படி இருக்கிறாங்க? அப்போ என்னுடைய ஆத்துமா வந்து அங்கலாய்த்து எதையாவது பேசணும்னு தோணுது, எதையாவது சபிக்கணும்னு தோணுது, எதையாவது செய்யணும்னு தோணுது. அப்போ இந்த வார்த்தையை அவர் வந்து மேற்கோள் காட்டி நமக்கு சொல்றாரு, நீங்க வந்து அமைதியிலுள்ள ஆவியோடு இருங்கன்னு அந்த ஆத்துமாவுக்கு தாவீது விதமாக சொல்லுகிறார். ஸோ சூழ்நிலைகள் இப்படி இருக்கு, ஆனா என் ஆத்துமாவே நீ அமைதியோடு காத்துரு, அமைதியோடு காத்துரு, அமர்ந்துரு, நீ கர்த்தர் முன்னாடி அமைதியோடு இரு. என் தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் நான் நம்புகிறதுபடி அவர் என்னை ஆசீர்வதித்து என்னை வழி நடத்துவார், என்னை ரட்சிப்பார். அதுதான் அந்த வசனத்துல தொடர்ந்து ஐந்து வசனங்களும் அது விதமாய் சொல்லப்படுகிறது. ஆமென், அல்லேலூயா. என் அன்பு பிள்ளைகளே, இந்த காலை வேளையில கூட தேவனை நோக்கி அமைதியுள்ள ஆவியோடு அந்த ஆத்துமாவுக்கிட்ட சொல்லுங்க, ஆத்துமாவே நீ அமர்ந்துரு, என் தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு இருக்கிறார், எல்லாவற்றையும் அறிந்தவராய் இருக்கிறார். உங்க நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. கர்த்தர் யார் என்பதையும், தேவன் உங்களோடு இருப்பதையும், தேவன் பெரிய காரியங்களை செய்வதையும், உங்களை சூழ்ந்திருக்கிறவர்களை அறிந்து கொள்ளத்தக்கதாக கர்த்தர் செய்வார். அதை தான் தாவீது சொல்கிறான், நான் நம்புகிறது அவராலே வரும், நான் நம்புறேன், என் ஆண்டவர் என்னை உயர்த்துவார், என் ஆண்டவர் என்னை தப்புவிப்பார். என வசனம் சொல்கிறது, அவரை நம்பி இருக்க என் ஆத்துமாவே நீ அவரையே நம்பிரு, நிச்சயமா ரட்சிப்பு வரும்ட்டு. அப்ப நான் காத்திருக்கிறேன், நிச்சயமா கர்த்தர் செய்வாருன்ட்டு. இப்போ இந்த காரியம்தான் கர்த்தர் உங்களோட பேசுகிறார். நீங்க அமர்ந்து காத்திருங்க, கர்த்தர் ரட்சிப்பை உங்களுக்கு தருவார். எந்த பதட்டமும் தேவையில்லை. நம்ம இந்த வேத இந்த உபவாச ஜெபத்துல தேவனை நோக்கி எவ்வளவாய் காத்திருக்கிறோமோ அவ்வளவாய் ஒரு மிகப்பெரிய ஜெயத்தை நாம் எடுக்க போகிறோம். ஆமென், அல்லேலூயா. ஸோ பாருங்கன்னா, அன்னாளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய குழப்பம், அவருக்கு வர மனமடிவு, கூட இருக்கிற கூட இருக்கிற சகோதரி வந்து மனமடிவாக்குறா. எப்ப பார்த்தாலும் ஏளனமான வார்த்தைகளோட அவங்க இடைப்படுகிறார்கள். ஆனா அவ தேவனை நோக்கி காத்திருந்தா. ஆண்டவரே, என் வாய் உதடுகள் எல்லாம் உம்மை நோக்கி பேசிக்கிட்டே இருக்க ஆண்டவரே, எனக்கு இரங்கும் என்று அவள் வந்து தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணினா. அவ என்ன விண்ணப்பம் பண்ணினாலோ, அவ பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினா, புலம்புனா, தேவ சமூகத்துல ஒப்பு கொடுத்தா. என் தேவனாகிய கர்த்தர் அவருடைய விண்ணப்பத்தை கேட்டு அவளை சமாதானத்தோடு அனுப்பி வைத்தார். தாவீதின் விசுவாசம் நமக்கு தேவை. அவரை நம்பி இருக்கிறீங்க, அவராலே ரட்சிப்பு வரும். அவராலே ஆண்டவர் செய்கிற பெரிய மீட்பை நீங்க பார்ப்பீங்க. கர்த்தர் உங்களோடு இருப்பார். ஆமென். இப்பொழுதும் அடியேன் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பு ரட்சகா, தாவீது அங்கலாய்த்தது போல ஆண்டவரே, அண்ணா அன்னாள் அங்கலாய்த்தது போல இப்போ நாங்களும் ஆண்டவரே அப்பா தினந்தோறும் போராடி தேவ சமூகத்தில் அங்கலாய்க்கிறோம். ஆண்டவரே, வருகிற நாட்களில் நடக்கிற எல்லா மீட்டிங்ஸும் எல்லா விதமான காரியத்தையும் நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நடைபெற வேண்டிய ஆசீர்வாதத்தை நீர் ஆண்டவரே நீர் வழி நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம் ராஜா. இன்னைக்கு இந்த காலை வேளையில பிரசங்கத்தை கேட்ட ஒவ்வொருடைய உள்ளங்களையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிப்பீராக. எந்த காரியத்துக்கு இவர்கள் அங்கலாய்க்கிறார்களோ ஆண்டவரே, எந்த பண பிரச்சனைக்காக, எந்த குடும்ப பிரச்சனைக்காக ஆண்டவரே அப்பா சமாதானம் இல்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு மத்தியில் ஆண்டவரே சமாதானத்தை கட்டளையிட்டு ஆசீர்வதித்து கர்த்தர் நீர் வழி நடத்துவீராக. சூழ்நிலைகளுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா காரியத்தையும் சபித்து கட்டுகிறேன். குடும்பத்துக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதம் வாய்க்காதே போகட்டும். நீர் எழுந்தருளும், குடும்பங்களை ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். இந்த உபவாச ஜெப நாட்களில இந்த பிள்ளைகள் விண்ணப்பம் பண்ணுகிற விண்ணப்பம் ஒன்றும் தரையில விழுந்து போகாதபடி ஆசீர்வாதமாய் நடத்துவீராக. ஆசீர்வதியும், தொடர்ந்து வழி நடத்தும். நான் நம்புகிறது ஆண்டவரே உம்மால் வரும் என்று விசுவாசித்து இந்த ஜெபத்தை ஒப்புக் கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. God bless you.